ஓரமாக பேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டு வயிற்றுக்கு வேறு துறையை தேர்ந்தெடுத்து கொண்டோம். அதற்காக வருத்தப்படுகிறேன். ஆனால் இன்று என்னுடைய மகிழ்ச்சி என்ன என்றால், இவ்வளவு பெரிய சிறப்பு விருந்தினர்கள் மத்தியிலே தமிழ்துறை தலைவர் சித்ரா அவர்களுக்கு முன்னிலையிலே, சார் அவர்களுக்கு முன் எங்கள் அவர் நிகழ்த்திய அற்புதங்களெல்லாம் நிறைய, கவிதாசன் நிறைய பண்ணியிருக்கிறார், அதுக்கப்புறம் சார் நிறைய பண்ணியிருக்கிறார், சமத்குமார் சார். அவரால் பயனடைந்தவர்கள் பட்டியலில் நானும் இருக்கிறேன் என்பதை, என் குடும்பமும் இருக்கிறது என்பதை இந்த தருணத்தில் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் எங்கள் குடும்பத்துக்கு செய்த உதவியை சொல்வதற்கு நேரம் போதாது, அதனால் அடுத்த நிகழ்வில் அதை பற்றி விரிவாக சொல்கிறேன். ஏனென்றால் மேடையில் இருப்பவர்களெல்லாம் தான் மேலானவர்கள், அவர்களை புகழ்ந்துதான் பாட வேண்டும் என்பது விதி அல்ல. உண்மையாலுமே மேலானவர்களெல்லாம் நிறைய இருக்கிறார்கள். அதற்காகத்தான் இதை சொல்ல வந்தேன். வந்த உடனேயே அவரிடம் தெரிவிக்கவும் செய்தேன். ஏனென்றால் இங்கிலீஷில் சொல்லுவாங்க, there is a very vast difference between two things. One is appreciation and another is flattery என்று சொல்வார்கள். ஒன்று வந்து one is coming from the heart and another is coming from the mouth என்று சொல்வார்கள். வார்த்தை சித்தன் வலம்புரிஜான் அழகாக சொல்லுவார், பாராட்டுவது என்பது வேறு, புகழ்வது என்பது வேறு. நான் வந்து புகழலை, பாராட்டுனவங்களை. புகழ்வது என்பது வலம்புரி ஜான் சொல்வார், புகழ்வது என்பது பெண்கள் தங்களுடைய கொண்டை ஊசியை எடுத்து காதை குடைவதைப் போல, கேட்கறதுக்கு நாராசமாக இருக்கும், தேவையில்லாமல் புகழ்வார்கள். இவருக்கு சொன்னார் இல்லையா, அதை மிகப்பெரியதா சங்கமித்ரா பேசினா மயக்கு கூட சிரிக்கும், ஒரு அக்ரணி பொருள் கூட சிரிக்கும் என்று சொன்னார் இல்லையா, அது பாராட்டு, அது புகழ்ச்சி அல்ல. புகழ்ச்சி என்பது என்னவென்றால், ஒரு பறவையின் இறகை எடுத்து நம் காதை மெல்லிதாக வருடி கொடுத்தால் அதற்கு பெயர் தான் பாராட்டு. இரண்டுக்கும் புகழ்ச்சிக்கும் பாராட்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை வார்த்தை சித்தன் வலம்புரிஜான் அற்புதமாக சொல்லுவார். இதோ நமது தமிழறிஞர், அவர் பெற்ற பட்டங்களை மட்டும் வைத்து ஒரு புத்தகம் போடலாம் போல் இருக்கிறது. அதற்கு பிறகு அவர் எழுதிய புத்தகத்தின் தலைப்புகளை வைத்தே ஒரு புத்தகம் போடலாம் போல் இருக்கிறது. அத்தனையும் ஒரு மாதுளம் பழத்தை எடுத்து பிட்டு பார்த்தால் அதற்குள்ள இருக்கும் முத்து முத்துக்கள் போல அற்புதமான கருத்தை சொல்வதாக இருக்கிறது. ஏதோ இந்த நிகழ்ச்சி முடிந்தது, அப்படியே திரும்பி போகலாம் என்று இருக்காமல் அனைவரும் நிச்சயம் இந்த புத்தகத்தை காசு கொடுத்து வாங்கி கொண்டு போக வேண்டும். யாராவது ஓசியில் கொடுப்பாங்களா என்று பார்க்காதீர்கள். ஏனென்றால் புத்தகத்துக்கு ஃப்ரீ என்கிற, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தவறாக நினைக்க வேண்டாம், நமக்கு இந்த ஃப்ரீ பீஸ் வந்து ஒரு மிகப்பெரிய நோயாக உருவெடுத்து விட்டதால் இந்த புத்தகத்துக்கு உண்டான, நான் பொருளியல் துறையை சேர்ந்தவள் என்பதால் வேறு வழி இல்லை, பொருள் கொடுத்து, அதற்கு பொருள் கொடுத்து, சார் ஒரு நிமிஷம் முடிச்சார், பொருள் கொடுத்து பொருள் கொடுத்து பொருள் கொடுத்து பொருளியல் துறையின் பிதாமகன் என்று சொல்லக்கூடிய கார்ல் மார்க்ஸ் காலம் முழுக்க ஏழையாகத்தான் இருந்தான். ஆனால் அவன் பிறந்த 150 வருடங்களுக்கு பிறகு அவன் பிறந்த ஜெர்மனியிலும் அவன் வாழ்ந்த லண்டனிலும் அதற்கு பிறகான ரஷ்யாவிலும் எப்படி ரெவல்யூஷன் ஏற்பட்டது என்று உங்களுக்கு எல்லாமே தெரிந்திருக்கும். பொருளியல் துறை இருப்பவர்கள் எல்லாம் பொருளுள்ளவர்கள் என்று நினைக்க வேண்டாம், அடுத்தவர்களுக்கு பொருள் கொடுப்பதற்காக பாடுபடுபவர்கள் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் ஐயா அவர்களே. எனவே நான் என்ன சொல்கிறேன் என்றால், நீங்கள் இந்த புத்தகத்தை 100 ரூபாய் கொடுத்து ஒற்றை புத்தகத்தையாவது வாங்கிக் கொள்ளுங்கள். கார்ல் மார்க்ஸ் சொல்லுவான், இந்த உலகத்தில் பீடித்திருக்கும் அத்தனை அநீதிகளுக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன் என்ன தெரியுமா? வியர்வை ஒன்றுதான். உங்கள் தலையெழுத்தை மாற்றக்கூடிய நீர் ஒன்று இருக்கிறது என்றால் அது உங்கள் வியர்வை என்று சொன்னானே. அப்படிப்பட்ட கார்ல் மார்க்ஸ் இறந்த பொழுது அவனுடைய உயிர்த்தோழன் லண்டனிலிருந்து வந்த ஃப்ரெடரிக் ஏங்கெல்ஸ் சொல்லுவான், ஐயாவுக்கு தெரிந்திருக்கும், இதோ இங்கே கார்ல் மார்க்ஸ் உறங்கிக் கொண்டிருக்கிறான். இத்தனை காலமும் மாடர்ன் வேள்விக்காக தன்னையே உடல் கொடுத்தவன் இப்போது தூங்கிக் கொண்டிருக்கிறான். இனி அவன் பேச முடியாது. ஆனால் இந்த உலகம் கார்ல் மார்க்ஸை பற்றி பேசிக்கொண்டே இருக்கும் என்றான். காதலுக்கும் அவன் தான் மிகப்பெரிய ஆள். தன்னை விட 4 வயது மூத்தவளான ஜென்னியை காதலித்து திருமணம் செய்த பிறகு நான் சொல்வேன், அவனிடமல்ல, நான் இருக்கும்போது அவன் இல்லை, இப்போது சொல்வேன், அவன் பொருளியல் துறைக்கான கார்ல் மார்க்ஸ் மட்டுமில்ல, ஜென்னியை கைப்பிடித்த காதல் மார்க்ஸ் என்றும் நான் அவனை பற்றி சொல்லுவேன். ஏனென்றால் இந்த உலகத்தின் தலைவிதியை மாற்றக்கூடிய சக்தி காதலுக்கு இருக்கிறது என்றான். கவிக்கோ அப்துல் ரஹ்மானிடம் கவிதை எழுத சொன்ன பொழுது அப்துல் ரஹ்மான், நான் எழுதிவிட்டேன் படியுங்கள், என்ன எல்லா கவிதைகளும் காதலை பற்றியே எழுதியிருக்கிறீர்கள், சமூக பிரச்சனை பற்றி எழுத மாட்டீர்கள் என்று கேட்டபோது கவிக்கோ சொன்னார், காதலை விட பெரிய சமூக பிரச்சனை இருக்கிறதா என்ன என்று கேட்டார். ஆமாம் நண்பர்களே, நீங்கள் முதல் இந்த தமிழ் துறையில் வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். நான் நகைச்சுவையாக பேசுவேனா பொருள் பொதிந்து பேசுவேனாங்கிற கட்டுரையெல்லாம் பட்டிமன்றங்களெல்லாம் ஒருபுறம் இருக்க, இதில் சத்திருக்கிறதா என்று மட்டும் நீங்கள் பாருங்கள். ஏனென்றால் காதல் ஆரம்பத்தில் கெமிஸ்ட்ரியாகத்தான் இருக்கும், முடியும் பொழுது பிலாசபியாக மாறிவிடும். அந்த கஷ்டம் உங்களுக்கு வர வேண்டாம் என்றுதான் இப்பொழுதே சொல்லுகிறேன். காதலிக்கலாம், உங்களை தானாக நிறுத்தி கொண்டு நிலைநிறுத்தி கொண்டு நீங்கள் காதலிங்கள். உலக நடப்புகள் எல்லாம் என்னன்னு பாருங்க. நான் ஒருவன் சொல்றேன் பாருங்க, முதல் முதலில் நான் வீட்டை விட்டு வெளியில் வீதிக்கு வந்தேன். ஜாதி என்ன என்று கேட்டார்கள். நான் வீதியை விட்டு என்னுடைய நகரத்துக்கு சென்றேன். உன்னுடைய மதம் என்று கேட்டார்கள். நகரத்தை விட்டு என்னுடைய மற்ற மாநிலங்களுக்கு நான் போனேன். அடுத்ததாக உன்னுடைய மொழி என்ன என்று கேட்டார்கள். ஏன்னா இங்கிருந்து 80 கிலோமீட்டர் 80 மைலுக்கு அந்த பக்கம் போனால் உங்கள் மொழி மாறிவிடுகிறது. பன்முகத்தன்மை கொண்டது நமது பாரதம். இந்தியாவை விட்டு நான் வெளியில் போனேன், அப்போதுதான் உணர்ந்தேன் நான் ஒரு இந்தியன் என்று சொல்வார். எவ்வளவு அழகான கவிதை பார்த்தீர்களா? கவிதைனா உடனே வந்துட்டு இப்போ மேடம் சொன்ன மாதிரி இனிய காண்க என்றால் என்னுடைய ஞாபகத்திலிருந்து சொல்கிறேன். அது அநேகமாக இப்போ ஒரு அகத்தனி பாடலில் வருகிறதா அல்லது புறத்தனியா என் புறநானூற்றில் வருகிறது. ஓகே, அந்த பாடலில் எனக்கு தெரிந்தவருடைய கருத்தை நான் சொல்கிறேன். அதில் ஒருவர் நடந்து போகிறார், ஒரு வீட்டில் முழவு சத்தம் கேட்கிறது, திருமணம் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த வீட்டில் போகிறார், அங்கே நெய்தல் நிலத்துக்குரிய சாவு பறை ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு பெண் தன் கணவனை இழந்து கண்ணீர் விட்டு கதறிக் கொண்டிருக்கிறாள். இன்னொரு பெண் அப்பொழுதுதான் மணமாக போகிறது, அந்த எதிர்கால கற்பனையில் அழகாக சிரித்து கொண்டிருக்கிறாள். இது என்ன, அவருக்கு ஒன்றுமே புரியவில்லை. அப்போதுதான் தெரிகிறது அவருக்கு, இன்னாதம்மை உலகம். இந்த உலகத்தில் நன்மை தீமை அத்தனையுமே இருக்கும், ஆனால் இனிய காண்க, நல்லதை மட்டும் நீ எடுத்துக்கொண்டு என்று அப்படி ஒரு கவிஞன் சொன்னால் எப்படிப்பட்ட தமிழ் கவிஞனாக அவன் இருப்பான் என்று நினைத்து பாருங்கள்.
2000 ஆண்டுகளுக்கு முன்பு சங்க காலத்தில் இப்படி ஒரு பாடல் எழுதுகிறான் என்றால் அவன் எப்படிப்பட்ட விழுமியங்களை வாங்கி கொண்டிருக்க வேண்டும் என்பதை நம்ம யோசித்து பார்க்க வேண்டும் இல்லையா? ஆதிச்சநல்லூரில் பானைகளிலெல்லாம் தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்கிறார். ஓஹோ, அப்படியான்ட்டு நம்ம போயிடுறோம். எகிப்திலும் இது இருக்கிறது, ரோமாபுரியிலும் இதெல்லாம் இருக்கிறது, எல்லா நாடுகளும் இருக்குது. தமிழுக்கு மட்டும் என்ன என்றால், தயவுசெய்து தமிழ் மாணவர்களாக நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லுங்கள், ஆதிச்சநல்லூரில் எடுத்த மண்பாண்டங்கள் கிச்சனிலிருந்து வந்தது. சமையலறையிலிருந்த பாத்திரங்கள் தமிழ் பொறித்திருக்கிறது என்றால் அங்கே எழுத படிக்க தெரியாத பெண்கள் சமையலறையில் கூட இல்லை என்று தானே புரிகிறது உங்களுக்கு. இன்று ஆதிச்சநல்லூரில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கும் நமது மூதாதையர்கள் எல்லாம் உண்ணாமல் உறங்காமல் உழைத்தவர்கள், தமிழுக்காக பாடுபட்டவர்கள் என்பதை நீங்கள் நன்றாக நினைத்து பாருங்கள். அதனால் தான் மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லும் பொழுது ஒவ்வொரு மேடையிலுமே நான் சொல்வேன், மாதாவும் பிதாவும் நம் பிறப்புக்கு காரணமாக இருக்கிறார்கள், குருவானவர் நம்முடைய சிறப்புக்கு காரணமாக இருக்கிறார், இறைவன் அடுத்ததாக சொல்லக்கூடிய இறைவன் நமது இறப்புக்கு காரணமாக இருக்கிறார். நாம் எப்போது இறப்போம் என்பது இறைவனுக்குத்தான் தெரியும், நாம அதை முடிவு சொல்ல முடியாது. அப்போது பிறப்பு, சிறப்பு, இறப்பு என்பதை மாதா பிதா குரு தெய்வம் என்று வைத்த தமிழன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும். அடுத்தது, இது ஒரு கவிதையை மட்டும் சொல்கிறேன், ஏன்னா எனக்கு நேரம் இல்லை, நான் அங்கே போக வேண்டும். அதை இல்லை, இவர்களுடைய பேச்செல்லாம் கேட்க வேண்டும் எனக்கு ஆவலாக இருக்கிறது. ஏனென்றால் நாம் பேசினால் நமக்கு தெரிந்தவற்றை பற்றி தான் பேசுவோம், அடுத்தவர் பேசுவதை கேட்டால் நமக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் அவரிடமிருந்து கற்றுக்கொள்வோம். நாலேஜ் is power என்று சொல்வார்கள் இல்லையா? ஒரு கவிஞன் எழுதுகிறான் பாருங்க, கொன்னூர் துஞ்சினும் யாம் துஞ்சலமே என்கிற பாடல் நீங்க எல்லோருமே கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது என்ன சொல்கிறான் பாருங்க அந்த கவிஞன். இந்த எங்கள் ஊர் ரொம்ப தொன்மையான ஊர். இந்த ஊரில் என் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏழில் என்கிற ஒரு நகரம் இருக்கிறது, ஒரு கிராமம் இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய நொச்சி மரம் இருக்கிறது பாருங்கள். அதனுடைய இலைகள் எல்லாம் எப்படி பூத்து குலுங்கி கொண்டிருக்கிற பூக்களுக்கு நடுவே இலைகள் மயிலினுடைய விரல்களைப் போல அழகாக காட்சி தருகிறதேன்னு சொல்லிட்டு விட்டிருந்ததுன்னா அது பெரிய கவிதை இல்லை. அடுத்தது சொல்கிறார், அது இரவில் கீழே விழும் ஓசையை கேட்டபடி நாங்கள் துயின்றிருந்தோம் என்கிறார். தமிழன் மட்டும்தான் சொல்லக்கூடியவற்றை புறம் என்றும் சொல்ல முடியாதவற்றை அகம் என்றும் பிரித்து வைத்திருந்தான். இங்கே சொல்ல முடியாத விஷயம் அவன் காதலில் ஆழ்ந்திருக்க கூடும். இது எல்லாமே நம்மளுடைய ஹைபாத்திசிஸ் தான். அப்போ ஒரு மரத்தினுடைய இலை துளிகள் எல்லாம் விழுகும் அளவிற்கு, அதை கேட்கும் அளவிற்கு அவன் துயிலாமல் இருந்திருந்தால் குடும்ப பிரச்சனை, மனைவி பிரச்சனையாக இருந்திருக்கலாம், குழந்தை பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது காதலினுடைய குடைச்சலாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் அதை பதிவு செய்த அவன் நன்றாக தெரிந்து கொள்ளும் தமிழ் கவிஞன் அல்ல, அவன் கொல்லன் அழிசி என்று வருகிறது. இரும்பு கொல்லனுக்கு எத்தனை தமிழ் ஆர்வம் இருக்கிறது என்றால், அவன் வாழ்ந்த சமயத்தில் ஒரு இலக்கியம் தன்னுடைய செம்மொழி அந்தஸ்தை எப்படி பெற்றிருக்கிறது என்பதை நம்ம யோசித்து பார்க்க வேண்டும். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் குழந்தைகளே, இது ஒன்றும் ஒரு நாட்டுப்புற பாடல் அல்ல, இது ஒன்றும் ஏலேலோ ஐலசா என்கக்கூடிய தொழிலாளர்கள் பாடும் பாடல் அல்ல. இது செவ்வியல் அந்தஸ்தை பெற்ற தனித்தன்மையான அற்புதமான ஒரு சங்க இலக்கிய பாடலை இரும்படிக்கிற ஒரு கொல்லன் சொல்கிறானே, அப்ப மற்றவர் கவிஞர்கள் என்னென்ன சொல்லியிருப்பார்கள் என்று நினைத்து பார்த்தேன். 2000 வருஷங்களுக்கு பின்னே பயணம் செய்தேன், ஒரு டைம் டிராவல் பண்ணினேன். என்னால் தமிழிலிருந்து வெளியே வரவே முடியவில்லை. என்னால் அவ்வளவு அழகாக சொன்னது வேற யாரும் இருக்காது. இன்னைக்கு அதே அந்த மரபு இன்னைக்கு மேலே வந்திருக்க வேண்டும் இல்லையா?
மேலே வந்து வரும் அளவிற்கு நிறைய பேர் உழைக்க வேண்டும் இல்லையா? இவர் உழைத்திருக்கிறார். நீங்கள் அதை காசு கொடுத்து வாங்கினால்தான் யாருக்கு கொடுக்க மாட்டீங்க. நீ வச்சுக்கடா எனக்கு சும்மா கொடுத்தாங்க என்று சொல்லக்கூடாது இல்லையா? அந்த அபாயம் வரக்கூடாது என்றதால் இதை நீங்கள் காசு கொடுத்து 100 ரூபாய் தானே, நீங்கள் உங்களுடைய மொபைலுக்கு சார்ஜ் பண்ணுறதை விட இது கம்மி தான். அந்த பணத்தை கொடுத்து நீங்கள் வாங்கினால்தான் பணத்தின் அருமை உங்களுக்கு தெரியும் என்பதற்காகத்தான் இதை நான் சொன்னேன். ஒரு இரும்பு கொல்லனுக்கு அவ்வளவு தமிழ் வெறி, அப்படி ஒரு தமிழ் நெறி இருந்ததென்றால் அவன் தொல்காப்பியனோடு சேர்த்து வைக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அந்தஸ்தை ஏற்றிருக்கான் இல்லையா? அதை நீங்கள் நிறுத்தி பாருங்கள் என்றுதான் சொன்னேன். இன்றைக்கு இருக்கிற பாடல்கள் அதை சொல்ல முடியுமா? நினைத்து பாருங்கள். உன் சைடில் ஃபால்ஸ்ன்னா, உன் சைடில் ஃபால்ஸ் சொன்னா என் மேலேண்டா பாயற, நான் சொல்றது தப்புன்னு சொன்னா நீ ஏன்டா முறைக்கிற? மக்காமிஷி, அடடட மக்காமிஷி. இந்த பாடலை நீங்கள் என்ன புரிந்து கொண்டீர்கள் எனக்கு தெரியவில்லை. இது ஆங்கிலம் கலந்திருக்கலாம். பட் அவர் சொல்லவர் சரி, அவர் யார் அந்த பாடகர் எப்படின்னு பால் டப்பா என்று போட்டிருக்கிறது. அந்த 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 பாடகர் எழுதினவர் பேர் பால் டப்பா. ஏன் பால் டப்பான்னு சின்ன வயசுல எப்போ பால் டப்பா, எல்லாருமே தான் சின்ன வயசுல பால் டப்பா, ஆய் டப்பா, எல்லா டப்பாவுக்கும் நம்மளுக்கு இருந்திருக்குமே. ஆனால் அதையவே பேராக வைத்துக்கள். உன் சைடில் ஃபால்ட் சொன்னா என்ன ஏன்டா முறைக்கிற, என் சைடில் ராங்குன்னு சொன்னா என்ன திரும்பி திரும்பி ஓடுற. இன்னும் நிறைய வருது, என்னால் மனப்பாடம் பண்ண முடியவில்லை. அதை நீங்களெல்லாம் மனப்பாடமாக அறிந்திருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். இந்த உன் சைடில் ஃபால்ட் எல்லாம் கொஞ்சம் மறந்துட்டு நீங்கள் ஒருத்தர் சொல்கிறான், பரோட்டா சாப்பிட்றதை வச்சு ஒரு மனிதனை பற்றி சொல்ல முடியும். பரோட்டாவுக்கு சால்னா ஊற்றினால் அதில் ஒரு சின்ன துண்டு கூட கிடைக்காதா என்று பார்த்தால் அவன் மதுரைக்காரனாம். பரோட்டாவுக்கு பரோட்டா வைத்தவுடன் எனக்கு அப்பளம் கொண்டு வா என்று கேட்டால் அவர் மலையாள தேசத்து கேரளா, இவங்க எல்லாத்துக்குமே அவங்களுக்கு அப்பளம் வேணும். பரோட்டா வைத்தவுடன் கொஞ்சம் இஞ்சி பூண்டு ஏதாவது கொஞ்சம் இருங்கன்னு சொன்னால் அவர் பீகார்காரன். அவர் கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்து ஏதாவது ஒரு மசாலா கொடுத்தா அவர் பீகார்காரனம்மா. ஒரு பரோட்டா சாப்பிடுறதை வைத்தே ஒருவனுடைய பண்பாட்டை அறிந்த முடியும் என்று என்னுடைய இளைஞர்களிலிருந்து தான் கேட்டுக்கொள்கிறேன், நான் குழந்தைகளிடம் கேட்டுக்கொள்கிறேன். கடைசியாக ஒன்று சொன்னா பாருங்க, பரோட்டா வச்சொன்னையும் கொஞ்சம் சட்னி கிடைக்குமான்னு கேட்குற பாருங்க. அவன் கண்டிப்பாக கோயம்புத்தூர்காரன் தான். ஏன்னா அவனுக்கு எல்லாத்துக்குமே சட்னி வேணும்னு சொல்றான் பார்த்தீங்களா? பரோட்டாவுக்கு சட்னி வைக்கிறது. என்னுடைய அன்பர்களே, நண்பர்களே, நீங்கள் உங்கள் எல்லாத்துக்கும் நான் சொல்றது உங்கள் உணவு பழக்கம். பரோட்டா நம்மளது இல்லை. என் பையன் பரோட்டா இல்லாமல் வந்து தூங்க மாதிரி இருந்த காலம் இருந்தது. ஒரே ஒரு நாள் அவனிடம் போய் சொன்னேன், இந்த பரோட்டா நீ சாப்பிட்ற பார்த்தா புரோட்டாம்பாங்க அதை சில பேர், இதை நீ சாப்பிட்றது எப்படி இருக்கிறது தெரியுமா? ஒரு லாரி டயரை பீத்து தின்பதை போல் இருக்குன்னு. அதிலிருந்து அவன் சாப்பிட்றதை விட்டுட்டான். ஏன்னா நான் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், நண்பர்கள் சொன்னால் கேட்டுக்குவாங்க, அம்மா சொன்னால் கொஞ்சம் தட்டி விட்டுருவாங்க. ஆனால் அம்மா அழுத்தமாக சொன்னால் கேட்டுக்கொள்வார்கள் என்பதற்காகத்தான் லாரி டயரை அவனுக்கு உதாரணமாக சொன்னேன். என் மகன் சாப்பிடுவதை நிறுத்தி வெகு காலமாகிறது. பரோட்டா தடை செய்யப்பட்ட உணவாக இருந்தாலும் அதை லாரி டிரைவருங்க அவங்கெல்லாம் சாப்பிட்டா ஒரு 6 மணி நேரத்துக்கு பசிக்காதுங்கிறாங்க. அப்படின்னு என்ன ஒருத்தர் 6 மணி நேரத்தில் வயிற்றுலேயே டொம்முன்னு உட்காந்துட்டு இருக்கோம். அதை உணவை உண்ணக்கூடாது என்பது ஒரு கலாச்சாரம். அந்த கலாச்சாரம் என்ன? இந்த புத்தகங்கள் எத்தனை கருத்துக்களை இவர் சொல்லியிருக்கிறார் நினைத்து பாருங்கள். துருக்கியில் ஒரு பழமொழி இருக்கிறது. அந்த ஒரு சேயிங், பழமொழியில் ஒரு சேயிங், ஒருவரை நீங்கள் 2 முறை காதலிக்க வேண்டும் என்கிறார்கள். ஏன் தெரியுமா?
முதல் முறை காதலிக்கும் போது அவர் உங்களை ஏமாற்றி கொண்டிருந்திருப்பார். நல்ல ட்ரெஸ் போட்டுப்பாரு, நான் வந்து எம்ஜிஆர் மாதிரின்னு சொல்லுவார், எல்லாம் சொல்லி உங்களை ஏமாத்துவார் இல்லையா? அதை சொல்லும் பொழுது நீங்கள் ஒரு முறை காதலிக்க வேண்டும். திருமணம் ஆன பிறகு நீ தான் என் ஆளுன்னு சொன்னவர் நீ எல்லாம் ஒரு ஆளான்னு கேட்பார் பாருங்க. அவரை இரண்டாவது முறை நீங்கள் காதலிக்க வேண்டும். ஏன்னால் அவருடைய ஜிகுனாக்கள் எல்லாம் கீழே விழுந்து விடும். சரியா? அதற்கு பிறகு அவரை மன்னித்து நீங்கள் காதலித்தால் நீங்கள் தமிழர் தான். அந்த காதலுக்கு இப்பொழுது நேரம் இல்லை, காதலிக்க இப்பொழுது நேரம் இல்லை. சரியா? நீங்கள் எப்பொழுது காதலிக்க வேண்டும் என்பதை உங்களுடைய தகுதி. ஏன்னா பெண்கள் இப்போ அப்படின்னா பெண்களுக்கு ரொம்ப டிமாண்ட் இருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரியா உங்களுக்கு? அதனால பெண்கள் இப்போ ரொம்ப ஜாஸ்தியாகவே கொஞ்சம் பேசவும் ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ பெண்கள் பயங்கரமாக பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்கவே முடியாது நம்மளால. ஒரு பையன்கிட்ட ஈஸியாக பிரேக்கப் பண்ணிடுறாங்க. அவங்க என்ன பிரேக்கப் பண்ணுறாங்க? டக்குன்னு ஒரு பொண்ணு சொல்லுது, ஏன் எங்கே இருக்க? நான் ஆர்எஸ் புரத்தில் இருக்கிறேன். பிரேக்கப். ஏன்? அப்போ என் மனசில் இல்லையா? அந்த பெண்ணை அவனிடம் கேட்கிறாள், ஏன் ஒரு மாதிரி கனமனன்னு பேசுற? என்கிட்ட சளி பிடிச்சிருச்சு, பிரேக்கப். ஏன் அப்ப என்ன பிடிக்கலையா? சளிதான் உன்னை பிடித்திருக்கிறதா என்று கேட்கும்போது அந்த பையன் புரிந்துட்டான், பெண்ணுக்கு நிறைய டிமாண்ட் இருக்குது போல் இருக்குன்ட்டு கையில் ஆக்சிஜன் சிலிண்டரோடு வருகிறான். அப்பொழுது அந்த பெண்ணு கேட்கிறா, எதுக்குடா ஆக்சிஜன் சிலிண்டரோடு வர்ற அப்படின்னு சொல்ற. இல்லை, நிலவுக்கு போவதற்கே ஆக்சிஜன் தேவைப்படுகிறதே, நிலவோடு வாழ்வதற்கு எனக்கு தேவைப்படாதா என்று கேட்டானாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறை சந்திக்கிறேன். நன்றி.